ஆவியானவரையுமே நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா 43வது அதிகாரம் 2வது வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை. நீ அக்னியில் நடக்கும் பொழுது வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலைகளுக்குள்ளே கடந்து போகும் பொழுதும் ஆண்டவர் சொல்கிறார், தண்ணீர்களை கடக்கும் பொழுதும் ஒருவேளை எந்த உபத்திரத்துக்குள்ளே கடந்து போனாலும் நான் உன்னோடு இருப்பேன், நான் உங்களோடே இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை. ஆறுகளை கடக்கும் பொழுது ஒருவேளை ஜலம் அதிகமாக இருந்தால் நம்ம அதில் மூழ்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் நெருக்கத்தின் சூழ்நிலைகளுக்குள்ளே நீங்கள் கடந்து போனாலும் ஆண்டவர் சொல்கிறாரு, அது உங்கள் மேலே புரளுவது இல்லை. அந்த சூழ்நிலையை நான் உங்களுக்கு மாற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஆண்டவர் சொல்கிறார், இன்னைக்கு நெருக்கப்பட்ட சூழ்நிலை, அக்னி ஜுவாலையில் நடக்கிற மாதிரி இருக்கிற ஒரு பயங்கரமான சூழ்நிலை நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்களா? கவலைப்படாதுங்க, அது உங்கள் மேலே பற்றாது என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆண்டவர் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். எந்த சிச்சுவேஷன்ஸ்குள்ளே போகிறீங்க என்பதை கர்த்தர் அறிவார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்க்கிறார். இந்த வசனத்தை கேட்கிறவருடைய குடும்பத்தை பார்க்கிறார், உங்கள் சூழ்நிலைகளை பார்க்கிறார். கர்த்தர் உங்களோடே கூட இருந்து எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி உங்களுக்கு இந்த நாளை ஒரு ஆசீர்வாதமான நாளாய் மாற்றி தருவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.